அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது? இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும்? யார் யாரெல்லாம் தூக்கி விடும்? மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது? இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆகிறார். அப்படிங்கும் போது என்ன, தொழில் சார்ந்த அமைப்புல மந்த நிலை தட்டும். என்னத்த பார்த்துக்கிட்டு என்னத்த செஞ்சுக்கிட்டு அப்படின்னு நினைப்பீங்க, இழுத்து புடிச்சு கொண்டு வருவீங்க. அதாவது கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற மாதிரி, வேலை பார்க்குறவர்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு, இல்ல வெளிநாட்டுக்கு வேலையா போனவங்க எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பண்றோம்னு நினைப்பீங்க. யாருமே நமக்கு உதவி பண்ண மாட்டேங்க. அதாவது இதெல்லாம் ஒரு பிம்பம் தான். சிம்பிளா சொல்றேன், உங்களை விட புத்திசாலி யாருமே இல்லை. நீங்க எதையுமே கால்குலேட்டிவ் மைண்டா இருப்பீங்க. இதை பண்ணா இப்படி நடக்கும், இதை பண்ணா இப்படி நடக்கும். அப்படி இருக்கிற நீங்க அப்ப உங்க வேலையும் நீங்க தானே பார்க்கணும். புத்தி கூர்மையை பயன்படுத்தி செயல்படுறவங்க நீங்க. நீங்க இந்த நேரத்துல வந்து கஷ்டமா இருக்கே கஷ்டமா இருக்கு, அதாவது உங்க மூளைக்கு வேலை கொடுக்காதனால எல்லாம் கஷ்டமா இருக்கு. அதுதான் மேட்ரு, வேற எதுவுமே இல்லை. இந்த பத்து நிமிஷம் பேச வேண்டியதையும் ஒரே லைன்லயே முடிக்கலாங்கிற மாதிரி அமைப்பையும் நான் பண்ணிட்டேன். சோ மூளைக்கு இந்த நேரத்துல வேலை இல்லைன்னா உங்களுக்கு இயல்பு மாறும், அந்த புத்தி வேலை செய்யாது. சோ இந்த நேரத்துல உங்களுக்கு புத்தியை வேலை செய்யற மாதிரி தூண்டுற மாதிரி ஒரு வேலைகளை நீங்க ஏதாவது ஒண்ணு உருவாக்கிக்கணும். பழக்க வழக்கம் பேச்சுவார்த்தைகள் தான் உங்களுக்கு எல்லாமே. சோ அந்த பழக்க வழக்கம் பேச்சுவார்த்தைய சரி பண்ணணும், ஸ்டடி பண்ணணும். அதாவது இன்னார் இப்படி பேசினா எப்பவுமே ஒரே மாங்காய் இது பண்ணுமா, ஒரே மாவே தான் அரைக்க முடியுமா?
முடியாது. ஒரே விஷயத்த பேசணும்னா எல்லாரும் சுதாரிப்பாங்களா இல்லையா? அவன் இதை பேசிதான் நம்மள்ட்ட இது பண்றாங்க, அவங்க இதை பண்ணி தான் நம்மள வேலை வாங்கிட்டு இருக்காங்க, சோ இந்த நேரத்துல நம்ம கவனமாகணும். உங்களோட சேர்ந்து இருக்கிறவங்க இந்த நேரத்துல ரொம்ப புத்திசாலி ஆயிடுவாங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு வீக்னஸாவே இருக்கும், வேற எதுவுமே இல்லை. அதாவது நீங்க வந்து புத்திசாலி, இயல்பாவே எல்லாரையும் பேசியே கவுக்குறவங்க. ஆனா இந்த நேரத்துல பார்த்தோம்னா உங்களோட சேர்ந்து இருக்கிறவங்க இயல்புக்கு மாறின புத்திசாலியா மாறி உங்களை இப்படி பண்ணி பண்ணிடலாமே, நீங்க உங்களை வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. சோம்பல் தட்டிரும், அதிகமா வேலை பார்க்க முடியாத அப்படின்ற பேச்சு வந்துடும். சோம்பல் தட்டிரும். எல்லாரும் எதிர்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. எல்லாரையும் சுமூகமா பேசி கரெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்காம எதிர்த்து நிற்போம் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு பாதிப்பு தன்மை, பாதிப்பு தன்மைங்கிறதோட உங்களுக்கு எதிராக நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து நிற்கும். நீங்க சிவில் கேசஸ் அட்டன் பண்ணுங்க, இல்ல கிரிமினல் கேஸ் அட்டன் பண்ணுங்க, எந்த கேசஸ் உங்க மேல இருந்தாலும் உங்களுக்கு எதிரான டாக்குமெண்ட்ஸ் இந்த நேரத்துல நடக்கும். உங்க மொபைலே உங்களுக்கு எதிரியா மாறும். ஸோ மொபைல்ல வந்து ரொம்ப கவனமா கையாளுங்க. மொபைல்ல வர சாதாரண மெசேஜால கூட குடும்பம் பிரியலாம். என்ன எப்படி சொல்ற? ஏன்னா ஏழாம் இடத்தை பாக்குதுங்க சனி பகவான். ஏழாம் இடத்தை சனி பகவான் பாக்குது, வக்ர பார்வை. ஒரு சாதாரண மெசேஜால உங்க குடும்பம் பிரியலாம் இந்த நேரத்துல. இல்ல சாதாரண ஒரு தைரியமா நம்ம எதிர்த்து பேசிடுவோமே அப்படிங்கிற பண்ற ஒரு இது, கணவனா இருந்தால் மனைவியை எதிர்த்து பேசுறோம், மனைவியா இருந்தால் கணவனை எதிர்த்து பேசுறதுனால ஒரு பிரச்சனை. சண்டை தான் போட்டு பார்ப்போமே அப்படி துணிச்சல் இருக்கவே கூடாது இந்த நேரத்துல. சோ உங்களுக்கு புத்தி கூர்மையானவர்கள் எப்பவுமே புத்தியை தான் பயன்படுத்தணுமே ஒழிய கத்தி எடுத்து பயன்படுத்தக்கூடாது. நீங்க இந்த நேரத்துல சண்டை போடுறதுக்கு துடிப்பீங்க. சோ சண்டையெல்லாம் போடக்கூடாது. வழக்கு சார்ந்த பதிவுகள் எல்லாம் டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு எதிராக இருக்கும். அதே மாதிரி வழக்கா வக்கீல் வக்கீலா இருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு கேசஸ் அட்டன் பண்ற, நீங்க அட்டன் பண்ற கேசஸ் எல்லாம் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வரும். ஆப்போசிட் சைட்ல உங்களுக்கு பேசவே முடியாத அளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் வந்து நிற்கும். எவிடன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ நீங்க இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா உங்க கிளைண்ட்ஸ், உங்களை நம்பி வர கிளைண்ட்ஸ்க்கு வந்து எப்படி பார்க்கணும், நிதானமா பார்த்து, அதாவது நல்லா சிங்கம் மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பாரு, அவங்களுக்கு இந்த நேரத்துல தான் சறுக்குவாங்க. அதே மாதிரி ஆடிட்டரா இருக்கவங்க இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளத்தால உங்களை நீங்க மாட்டுவீங்க. ஏன்னா உங்க கிளைண்ட்ஸ்க்கு வந்து டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வரும்ட்டேன். எல்லாமே ஆடிட்டரா இருக்கிறவங்களுக்கு, வக்கீல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட கிளைண்ட்ஸ்க்கு வந்து டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வரனால நீங்க மாட்டிக்குவீங்க, உங்களோட ஃபேம் போகும். அதாவது உங்களோட இதே டாக்குமெண்ட்டை கரெக்ட் பண்ணி பேசி ஜெயிக்கிறது தான். சோ அந்த விஷயங்கள் தப்பாகும் போதுல உங்களுக்கு சோம்பல் தட்டும். அப்ப அந்த சோம்பல் தட்டுறதுனால அவங்களுக்கு கேஸ் ஆகி அவங்க மாட்டிக்குவாங்க, நீங்க மாட்டிக்க மாட்டீங்க, உங்களுக்கு வருமானம் குறையும். அந்த கிளைண்ட் திரும்ப உங்க பக்கமே வர மாட்டாங்க.
சோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்துரும்ல, இதுதான் நமக்கு ப்ராப்ளமே. சோ படிச்சவங்களா இருந்தாலும் படிக்காதவங்களா இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மாதிரி தன்மையில மாற்றம் அப்படிங்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல மொபைலால பிரியும். முடிஞ்ச அளவுக்கு நேருக்கு நேரா பேசிக்க முயற்சி செய்யுங்க, மொபைல்ல பேசாதீங்க. மொபைல்ல பேசுனீங்கன்னா தேவையற்ற வாக்குவாதம், சண்டை, அதாவது ஏற்கனவே பிரச்சனையா இருந்தது கூட ஊதி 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 பெருசாயிரும், ரொம்ப பெருசாயிரும். என்னடா இவ்வளவு பெரிய சண்டை ஆயிருச்சு, கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் அளவுக்கு கொண்டு வந்து விட்டுரும். நீங்க நேர்ல முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவியே பேச ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க எல்லாம் எப்பவுமே போன்லயே தான் இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், பிரேக்கப் தான் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. சோ இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் என்னடா ஏத்தம் இப்படி நெகட்டிவா பேசணும்னு நினைக்காதீங்க, பாசிட்டிவா மாத்திக்கங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. பாசிட்டிவா மாத்திக்கிட்டீங்கன்னா எல்லாமே சந்தோஷமா இருக்கும். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் காதல் சார்ந்த அமைப்பு ரொம்ப பாதிக்கும். அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகளெல்லாம் உருவாக்கும். தப்பு தப்பான யோசி யோசனைகள் தான் சரியா உங்களுக்கு மைண்ட்ல வரும். அப்ப இந்த நேரத்துல என்ன ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு ஆளை பக்கத்திலேயே வச்சுக்கணும், அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி வேலை பார்க்கறவங்களா இருந்தா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறத இந்த நேரத்துல யோசிக்காதீங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருந்துச்சு, அது மூலியமா சம்பாத்தியம் இருக்கு, வருமானம் இருக்குங்கிற அமைப்புகள்லாம் இருந்தது உண்மை, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த நேரத்துல நீங்க ஷிஃப்ட் ஆகணும்னு நினைச்சு வேலையை விட்டீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். அதே மாதிரி புதுசா வேலை மாற்றம் கிடைச்சு நான் இந்த ஒரு கம்பெனிக்கு போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்றீங்களா, அங்க வேலை சுமை இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். புதுசா வந்தவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்களை மத்தம் தட்டுவாங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேங் கிரியேட் ஆகும், உங்களை எதிர்த்து அந்த வேலையில இருக்க விடாத அளவுக்கு. சோ நீங்க வேலை பார்க்கறது எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அதுல ஜெயிக்கணும், எவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் வந்தாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரணும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்கெல்லாம் ரொம்ப யாரையும் நம்பிடாதீங்க. யாராவது அவங்க எனக்கு இவ்வளவு பணம் வேணும் கொடுங்க நான் தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வரும், எப்ப வரும் தெரியாது. இல்லாட்டி சமயத்துல அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தாலும் வந்துருவாங்க. அதாவது ஊரு பக்கம் வந்துட்டு என்னால கொடுக்க முடியாது, நான் முடிஞ்சா பண்ணிக்கலாம்னு போன்ல சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். யாரையும் ரொம்ப நம்பக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, தைரியத்தை கொடுத்துடக்கூடாது, யாருக்கும் நம்பிக்கை கொடுக்க கூடாது. என்னால இதுதாங்க முடியும், இதனால உங்க ஜீரோன்னு சொல்றாங்களா சொல்லிட்டு போ, என்ன ஜீரோன்னு சொல்றதுனால என்ன? ஆனா அந்த மாதிரி விடாது. லக்கணத்துல ராசியில குரு இருக்கிறனால கௌரவம் நினைச்சு வார்த்தைகளோட இருக்கும் அந்த வேலையை செயல்படக்கூடாது. பத்துல இருக்க சனி வேலையை புரிய கூடாதுங்க. கர்மம் இன்னொருத்தரோட காரியத்தை ஒண்ணு நம்ம செஞ்சா அந்த கௌரவம் நிக்கும், இன்னொருத்தரோட காரியத்தை நம்ம செய்யலைன்னு வச்சுங்களேன் அந்த கௌரவம் போகும். ராசியில குருவும் பத்தில் சனி இருக்கும் போதுதான் இந்த நேரத்துலதான் தர்ம சங்கடமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு பாத்துங்க, சரியா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் மொபைல் செயலி தான். ஏன்னா ராகுவோட ஆதிக்கம். அப்ப ராகு எங்கெங்கெல்லாம் இருக்காரு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் ஃபுல்லா. சோ இந்த நேரத்துல ஃப்ரிட்ஜு புதுசா வாங்கணும், ஃபேனு புதுசா வாங்கணும், ஏசி புதுசா வாங்கணும், வாஷிங் மிஷின் புதுசா வாங்கணும், மொபைலே புதுசா வாங்கணும். ஸோ எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட ஐட்டம் வாங்கணுங்கிற அமைப்பால பிரச்சனை வரும். அப்ப வாங்கணுங்கிற அமைப்பால பிரச்சனை வரும்னா என்ன? அப்ப அதனால கடன் அமைப்புகள். இப்ப இஎம்ஐல வாங்குறேன் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்குவீங்க. இல்ல என்னால இஎம்ஐல வாங்க முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா அதனால வீட்டுல அம்மாவோடயோ இல்ல அப்பாவோடயோ, அப்பாவோட வராது ஒய்ஃபாலேயோ ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு ரூபத்துல மருத்துவ செலவு. சோ இந்த நேரத்துல உங்களுக்கு கடன்காரன் ஆக்கி விட்டுரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கடன் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு பாதிப்பு உருவாக்கும், அதிகமான பண தேவை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆஹ் உங்க ஒரு பதட்டமான நிலையிலே தன்னால் ஹாப்பியா ஜாலியா இருந்திருப்பீங்க. இப்ப உங்களை ஒரு பதட்டமான நிலையிலே வச்சிருக்கும், ரொம்ப பயமுறுத்துற நிலையிலேயே பதட்டமான நிலையில எங்க இது நடக்குமோ நடக்காதோ, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ. சிம்பிளா சொன்னா எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். பாஸ் ஆயிருவோமா பாஸ் ஆக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு தன்மையில, வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு தன்மையில இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல டிரான்ஸ்பர் கிடைக்கும் உங்களுக்கு. அரசு அதிகாரிகளா இருக்கும்போது நிச்சயம் டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க. உங்க மேல நெகட்டிவ் ரிமார்க் கொடுத்து டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க. அப்பதானே அங்க போகும்போது உங்களை எல்லாரும் பேட் இம்ப்ரெஷன்ல பார்ப்பாங்க. அந்த பேட் இம்ப்ரெஷன்ல பார்க்கும்போது தானே உங்களுக்கு எந்த வேலையும் செய்ய புரியாம இருக்கும், பாதிப்பா இருக்கும். சோ அந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்துல இருக்கும். ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் ஒரே விஷயம்தான், கோயிலுக்கு போங்க. இல்லையா கோயிலுக்கு போக பிடிக்கலையா, ரொம்ப சிம்பிள், தியானம் பண்ணுங்க. அமைதியா மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மாதிரி இருக்கணும், இன்னைக்கு காலைல எந்திரிச்சேன் இப்படிதான் நடக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கறத கொண்டு வாங்க. வேற எதுவும் பண்ண வேண்டாம். இல்லையா என்னால தியானமும் பண்ண முடியாதுங்க, நடங்கங்க, ஆட்டோமேட்டிக்கா மனசு கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. நடங்க, ஓடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மனசு கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதிகமான சக்தி இருக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும், வேகம் இருக்கும். அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த மாதிரி கொண்டு வந்து சரி பண்ணிக்கலாம். சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எல்லாமே தலைகீழா இருக்கும், நேரடியா இருக்காது. நேரடியா இருக்காது. அதாவது எப்படின்னா, நீங்க செலவு பண்ற இடத்துல உங்க நண்பர்கள் செலவு பண்ணுவாங்க, பத்து ரூபா செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க செலவு பண்ற இடத்துல நீங்க செலவு பண்ணுவீங்க, நூறு ரூபா செலவு பண்ணுவீங்க. அதிகமான பணத்தை இழக்கிற தன்மை. மற்றபடி வேற எந்த குறையும் வராது. மருத்துவ செலவு இருக்காது. மருத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான் வெளியில வந்துருவீங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புல எல்லாம் வெளியில வந்துருவீங்க. எல்லாமே அதாவது உங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே தீர்ந்து வெளியில வந்துருவீங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தீர்ந்து வெளியில வர தன்மை சுத்தி இருக்கிறவங்க உங்க மேல கெட்ட எண்ணமா நினைப்பாங்க. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பை தேடுறவங்க, முதல் திருமணத்தை பத்தி பேசவே வேண்டாம், இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பை தேடுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல ஒரு கவனமா பண்றது நல்லது. அவசரப்படக்கூடாது. நீங்க அவசரப்பட்டீங்கன்னா அது ஆபத்தை கொடுத்துரும்.
அதாவது நிலையற்றவர்கள் உங்ககிட்ட வந்து பணத்துக்காண்டி வரவங்க இருப்பாங்க, அந்த மாதிரியே சொல்லலாம். உங்கள்கிட்ட இருக்க பணத்தை பேஸ் பண்ணியோ இல்ல உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு இது இருக்கு இதை வாங்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு தன்மையிலே வருவாங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி சேவிங்ஸ் சார்ந்த அமைப்பு, சேவிங்ஸ்னா என்ன, இந்த சேவிங் இல்ல, பணத்தை சேர்த்து வைப்பீங்கல்ல, அந்த அமைப்புகள் இந்த நேரத்துல காணாம போகணும். சோ இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ், டைவர்ஸ் இந்த மாதிரி கேட்டவங்களா இருந்தால் கிடைச்சிரும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்றேன், கிடைச்சிரும், பணத்தை வாங்கிருவீங்க. அதாவது பெண்கள் பணத்தை வாங்கிருவாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற சேவிங்ஸை குறைச்சிருவாங்க, சுத்தமா சைபருக்கு கொண்டு வந்துருவாங்க, ஜீரோ ஆக்கிருவாங்க உங்களை. சோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. சரி, பெண்கள் இந்த நேரத்துல டைவர்ஸ் பண்ணா எந்த ஒரு இதுவும் கரெக்ட் கொடுக்க மாட்டாங்க, அப்படித்தான் கிடைக்கும். இல்லாட்டி வந்த பணத்தை யாரோ ஒருத்தர் புடுங்கிட்டு போயிருவாங்க. நான் இத்தனை நாள் பேசி பஞ்சாயத்து பண்ணல, எனக்கு காசு கொடு அப்படின்ட்டு போயிருவாங்க. சோ இந்த நேரத்துல ரொம்ப பணத்தை வை கையாளுவதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரங்கள் யாருன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களே. பணத்தை ரொம்ப, அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியும், பணம்னா என்னன்னு தெரியும், ஆனா இந்த நேரத்துல உங்களுக்கே பணத்தை கையாள தெரியாது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.